Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி முதல் மரியாதை அப்படின்ற ஒரு திரைப்படத்துல வந்த ரொம்ப பிரபலமான டயலாக். ஐயா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி. கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க, நமக்கும் ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். என்ன உண்மை தெரியுங்களா? ரொம்ப நாளாகவே எல்லாருக்குமே பொதுவாகவே ஒரு சந்தேகம் இருக்கும் இந்த விஷயத்தை குறித்து.
இந்த முட்டை, குஞ்சு, கோழி இந்த மூணுல எது மாப்பிள்ள முதல்ல வந்தது?
உண்மையிலேயே பாருங்க, முட்டையிலிருந்து கோழி வந்ததா இல்ல கோழியிலிருந்து முட்டை வந்ததா? இந்த காணொலி ஃபுல்லாவே நீங்க இதை தான் ஆராய்ச்சி பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்கலாம். அதான் இல்லை. எதுக்காக முட்டையிலிருந்து கோழி வந்ததா இல்ல கோழியிலிருந்து முட்டை வந்ததான்னு கேட்கிறோம்னா இந்த காணொலி பார்க்கும்போது தெரிஞ்சிடும். பதிமூணு வருஷத்துக்கு உன்னையும் உன்னோட குடும்பத்தையும் இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன். ஒதுக்கி வைக்கப்பட்ட இந்த குடும்பத்து கூட இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க யாருமே பழகக்கூடாது, யாரும் பேசக்கூடாது. அப்படி ஒரு வேளை யாராவது மீறி பேசினா அவங்களையும் ஒதுக்கி வைக்கிறேன் பதிமூணு வருஷத்துக்கு. இது இந்த நாட்டாமையோட தீர்ப்புன்னு சொல்லி நாட்டாமைங்கெல்லாம் பாருங்க, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற சம்பந்தமான தீர்ப்பெல்லாம் கொடுப்பாங்க. நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு. மாத்துறதுனா எப்படிங்க? ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறான்னு சொன்ன தீர்ப்பை ஒதுக்கி வைக்கிறேன்டா உன்ன ஊரை விட்டு இந்த அளவுக்கு மாத்தினா போதுமா? தீர்ப்பை திருப்பி சொல்ல சொல்லுங்க, தீர்ப்பை மாத்தி சொல்றோம், நடக்காது. நாட்டாம கொடுத்த தீர்ப்பு தீர்ப்பு தான். ஒருவேளை மாத்தி சொன்னா உசுறு போயிடும். ஏனென்றால் தீர்ப்புக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. தீர்ப்பு கொடுக்கிற இடத்துல இருக்கிற அந்த இடத்திற்கென்று ரொம்ப பெரிய வேல்யூ இருக்கு. ஒரு தீர்ப்பு தப்பா மாறிச்சுன்னா எல்லாமே தப்பாயிடும். அதுக்கு உதாரணம் பாருங்க, இன்னைக்கு ஊருக்குள்ள போயிருக்கிற ஒரு தீர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி கொடுக்கிற தீர்ப்பை குறித்து விவாதம் பண்ணலாம். ஆனா பாருங்க, உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. நம்ம பாருங்க, இந்த தீர்ப்பை குறித்து விமர்சனமோ விவாதமோ அல்லது உள்நோக்கமோ கற்பிக்கல. இன்றைக்கு தவறுன்னு திருத்தப்பட்ட ஒரு விஷயத்தை குறித்து தான் பேச போறோம். தற்போது இருக்கும் இந்த சாதி அமைப்பு, இந்த சாதி கட்டமைப்பு என்பது கடந்த நூறு ஆண்டுகளில் உருவானது. இடஒதுக்கீடு, இந்த சாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கும் காரணத்தினால்தான் இப்பவும் பாருங்க இந்த சாதி இருக்கிறது. இதற்கும் மனுஸ்மிருதிக்கும் மனு தர்மத்துக்கும் சனாதனத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. யார் இதை போலாம் சொல்றதுங்க? சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான திரு அனிதா சுமந்த் அவர்கள் கொடுத்த ஒரு தீர்ப்புல சொல்லப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம். அமைச்சர் உதயநிதி அவர்கள் இந்த சனாதனம் குறித்து பேசியது சம்பந்தமாக தொடரப்பட்ட வழக்குல பாருங்க வந்த தீர்ப்புல சொன்ன விஷயம் இதெல்லாம். சாதிய கொடுமைகளுக்கு வர்ணாசிரமத்தை பழி கூற முடியாது. சனாதனம் என்பது அழிவற்ற நிலையான ஒழுக்க நெறிகளை குறிக்கிறது. ஆனால் சனாதனம் பற்றி நீங்கள் பேசிய கருத்து முற்றிலும் தவறானது. நமது சமூகத்தில் உள்ள சாதிய அமைப்பு கடந்த நூற்றாண்டில் தான் உருவாக்கப்பட்டது. தீர்ப்பு தீர்ப்பு தீர்ப்புல சொல்லப்பட்ட விஷயம். நமது சமுதாயத்தில் உள்ள இந்த சாதிய கட்டமைப்பு என்பது கடந்த நூற்றாண்டில் தான் உருவாக்கப்பட்டது. அப்படி இருக்க சாதிய கொடுமைகளுக்கு வர்ணாசிரமம் தான் காரணம் என பழி கூற முடியுமா?
வர்ணாசிரமம் பிறப்பின் அடிப்படையில் உருவாக்கப்படவில்லை, தொழிலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அதற்கு அடுத்த வரிதான் பாருங்க ரொம்ப முக்கியமானது. சமூகம் சுமூகமாக செயல்படுவதற்காக உருவாக்கப்பட்டது. ஒரு சமூகம் சுமூகமாக செயல்படுவதற்காக உருவாக்கப்பட்டது தொழிலின் அடிப்படையில் சொல்றத உண்மை எடுத்துப்போமே. சரி, இப்போ ஒரு சமூகம் சுமூகமாக செயல்படுவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த கட்டமைப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட இன்னார் மட்டும்தான் மேலேயே இருக்கணும்ட்டு உருவாக்குறது யாருங்க? ஒரு குறிப்பிட்ட கூட்டம், அதுவும் பாருங்க மிக முக்கியமான இடங்கள்ல அவங்க மட்டும்தான் இருக்கணும், மற்றவங்க எல்லாருமே அவங்களுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்ற அந்த கட்டமைப்பை உருவாக்குறது யாருங்க? தற்போது இருக்கும் இந்த சாதிய கட்டமைப்பு என்பது கடந்த நூறு ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லும் போது எங்கேயோ கேட்ட குரல் இல்ல, பக்கத்துல சில தினங்களுக்கு முன்பாக கேட்ட குரல். சாய் தீபக் என்பவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. நம்ம நாட்டில் இருக்கிற அந்த கேஸ்ட் சிஸ்டம் என்பது அது பிரிட்டிஷ்காரனால் உருவாக்கப்பட்டது. கேஸ்ட் எ வெஸ்டர்ன் கன்ஸ்ட்ரக்ட் அப்படின்ற ஒரு ஹெட்டிங்ல சாய் தீபக் என்பவர் சில தினங்களுக்கு முன்பாக இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். சாய் தீபக் எழுதிய அந்த கட்டுரையை குறித்த விரிவான ஒரு காணொலியை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா அந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்கை கொடுக்குறோம் பாருங்க. அந்த சாய் தீபக்கோட அந்த கட்டுரை வழியாக வந்த குரல் தான் பாருங்க இந்த தீர்ப்பில் எதிரொலிக்கிறது. இப்ப இருக்கிற இந்த கேஸ்ட் சிஸ்டம், இந்த சாதிய கட்டமைப்பு என்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது, அப்ப நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாமே கடந்த நூறு ஆண்டுகளில் தான் உருவாக்கப்பட்டதா? உதாரணத்திற்கு மகாபாரதத்துல கர்ணன் பாருங்க அர்ஜுனனை சண்டைக்கு கூப்பிடுறான். நேருக்கு நேர் மோதி பார்த்துக்கலாம், வில்வித்தையில நீ பெரியவனா நான் பெரியவனா பார்த்துக்கலாம்னு சொல்லி கர்ணன் வந்து அர்ஜுனனை சண்டை கூப்பிடுறான். ஆனா பாருங்க நடுவுல பாருங்க சில பல பெரியவர்கள் உள்ள வந்து, யோ என்ன யார யார சண்டை கூப்பிடுறது? அர்ஜுனன் ஒரு சத்திரியன், சத்திரியன் கூட சண்டை போடணும்னு சொன்னா அது பாருங்க அதே மாதிரி சமமா இருக்கிற இன்னொரு சத்திரியனால் தான் முடியும். கர்ணா நீ சத்திரியனா? இல்லையே, நீ தேரோட்டி மகன் கேள்விப்பட்டமே, நீ எல்லாம் சத்திரியன் கூட சண்டை போட முடியாது, போயா வெளியன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மகாபாரதத்துல வருகின்ற கதாபாத்திரங்கள்லாம் நூறு வருடங்களுக்கு முன்பாக தான் உருவாக்கப்படுதா? ஏனென்றால் தற்போது நமது சமுதாயத்தில் இருக்கும் இந்த சாதிய கட்டமைப்பு என்பது கடந்த நூறு ஆண்டுகளில் உருவாக்குது அப்படின்னு மிக பொறுப்பான தீர்ப்பு வழங்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க சொல்றாங்கன்னு சொல்லும் போது, அப்போ இந்த சாதி சம்பந்தமாக பேசப்படுகின்ற அனைத்து விஷயங்களும், அது ராமாயணமோ மகாபாரதமோ வேதங்களோ அல்லது ஆகமங்களோ இல்ல வேற எந்த மனுஸ்மிருதியோ மனு தர்மமோ எதுவாக இருந்தாலும் சனாதனமோ, இந்த சாதியை குறித்து பேசப்படும் அனைத்து விஷயங்களும் கடந்த நூறாண்டுகளில் உருவாக்கியது தானா? அப்ப ஆ ராசா அவர்கள் மேடையில, அதுவும் பாருங்க சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை ரெஃபரன்ஸா வச்சு பேசப்பட்ட கருத்துக்கு எதுக்காக அவர்கிட்ட சண்டைக்கு போறீங்க?
ஆனால் உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது, இல்லை, நீ கிறிஸ்தவனாக இல்லை என்றால், நீ இஸ்லாமியாக இல்லை என்றால், நீ பர்சியனாக இல்லை என்றால், நீ இந்துவாகத்தான் இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட கொடுமை வேறு எந்த நாட்டிலாவது உண்டா? இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நான் விபச் நீ விபச்சாரியின் மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன்.
எந்தெந்த விஷயங்கள்லாம் பாருங்க அந்த சாதிய கட்டமைப்புக்குள்ள வருதோ, எந்தெந்த விஷயங்கள்லாம் அந்த சாதிய கட்டமைப்புக்குள்ள இருக்குதோ எதெல்லாம் பாருங்க அந்த சாதிய கட்டமைப்பை குறித்து பேசப்படுகிறதோ அது எல்லாமே பாருங்க நூறு வருடங்களுக்கு முன்பாக பிரிட்டிஷ்காரனால் உருவாக்கிட்டு போனது தானே. ஏன்னா நம்ம உருவாக்குனது எல்லாமே பாருங்க இந்த சாதிய கட்டமைப்பு பிறப்பின் அடிப்படையில் அல்ல, தொழிலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. ஒரு சமூகம் சுமூகமாக செயல்படுவதற்காக உருவாக்கப்பட்டது, தப்பே கிடையாது. இது எதுவுமே பாருங்க பிறப்பின் அடிப்படையில் அல்ல, தொழிலின் அடிப்படையில். அதுவும் பாருங்க ஒரு சமூகம் ஸ்மூத்தா ரன் ஆகிறதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லும் போது அப்ப நாளைக்கே ஒரு சின்ன ட்ரையல் ரெண்டு பேரை எடுத்துப்போம். தினக்கூலியில் வேலை பார்க்கும் ஒரு கூலி தொழிலாளி ஒருவர், வசந்த இடத்துல இருக்கிற கோயிலுக்குள்ள பூஜை பண்ற சார்வாள் ஒருவர், இவங்க ரெண்டு பேருமே சராசரி மனிதர்கள். இவங்க ரெண்டு பேரும் செய்கின்ற தொழிலில் தான் பாருங்க பிரிந்து இருக்கிறார்களே தவிர பிறப்பின் அடிப்படையில் அல்ல. அப்ப நாளைக்கே பாருங்க ஒருத்தர் இருக்கிற இடத்துக்கும் இன்னொருத்தர் இருக்கிற இடத்துக்கும் மாத்தி வச்சிருவோம். தினக்கூலி வேலை பார்க்கும் அந்த கூலி தொழிலாளி இடத்துக்கு வசந்த இடத்துல கோவில்ல பூஜை பண்ற ஒரு சார்வாள நியமிச்சிருவோம். தினக்கூலி வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு கூலி தொழிலாளியை பாருங்க நாளைக்கே வசந்த இடத்துல கோயில்ல பூஜை பண்ற சார்வாள் இடத்துல கொண்டு போய் நியமிச்சிருவோம். ஏன்னா இது எதுவுமே பாருங்க பிறப்பின் அடிப்படையின் மூலமாக கிடைத்த அங்கீகாரம் கிடையாது இல்லைங்களா? தொழிலின் அடிப்படையில் மூலமாக கிடைத்த அங்கீகாரம் சொல்லும் போது எந்த தொழிலை யார் பார்த்தா என்ன, தொழிலின் அடிப்படையில் வந்த அங்கீகாரம் தானே. இந்த டீலுக்கு யாராவது நாளைக்கே ஒத்துப்பாங்களா? ஏன்னா எல்லாருமே நம்ம அந்த பிரிட்டிஷ்காரன் நம்ம நாட்டுக்கு வருவதற்கு முன்பாக நம்ம நாட்டில் எல்லாருமே தாயும் பிள்ளையுமா பழகியிருந்தோம். அப்படி தாயும் பிள்ளையுமா ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து கொண்டிருந்த நம்ம பாசத்தை உடைப்பதற்காக பிரிட்டிஷ்காரன் வந்து நம்மள சாதி வாரியா பிரிச்சு ஒதுக்கிட்டான். சோ பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போன இந்த சாதி நமக்கு எதுக்குப்பான்னு நாளைக்கே எல்லாரும் உதறி தள்ளிட்டு யார் வேண்டுமானால் யார் இருக்கிற இடத்துல எவர் வேண்டுமானால் தாராளமா வந்து உட்காந்துக்கலாம், அந்தந்த வேலையை யார் வேண்டுமானால் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு டீலுக்கு வருவாங்களா?
தாழ்த்தப்பட்டவா கேவலம்னா தாழ்த்தினவா எவ்வளவு கேவலம். ஒரு சமூகத்தையே காலங்காலமா சாகடிச்சுட்டே இருக்குமே, நமக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்க போறது?
வரவே மாட்டாங்க. ஏனென்றால் இப்போ இவங்க சொன்னாங்க இல்லைங்களா, இந்த வர்ணாசிரமத்தின் மீது பழி போடாதீங்க, சனாதன தர்மத்தின் மீது பழி போடாதீங்க, இது எல்லாமே தொழிலின் அடிப்படையில் உருவானதை தவிர பிறப்பின் அடிப்படையில் அல்ல அப்படின்ட்டு. இதே மாதிரி அனிதா சுமந்த் அவர்கள் நீதிபதி இடத்துல இருக்கிற இன்னொரு நீதிபதி பாருங்க, இந்த அர்ச்சகரை குறித்து அதுவும் பாருங்க சாரியை குறிப்பிட்டே சொன்னார் ஒருத்தர். நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் இந்த அர்ச்சகர் நியமனத்தை குறித்து சொல்லப்பட்ட தீர்ப்புல இந்த சாதியை குறிப்பிட்டே சொல்லிக்கார் பாருங்க. காமிக ஆகம கோவில்களில் ஆதி சைவர் சிவாச்சாரியார், ரெஃபரன்ஸ்க்கு பாருங்க, காமிக ஆகமத்தெல்லாம் இழுத்து தான் தீர்ப்பே கொடுக்குறாரு. காமிக ஆகம கோவில்களில் ஆதி சைவர் சிவாச்சாரியார் குருக்கள் சாதியினருக்கே அர்ச்சகராகும் உரிமை உள்ளது. ஆதி சைவர் சிவாச்சாரியார் குருக்கள் சாதி அப்படின்னு சொல்கின்ற இந்த கட்டமைப்பெல்லாம் நூறு வருடங்களுக்கு முன்பாக உருவானது தானே. அதையே ரெஃபரன்ஸா எடுத்து தீர்ப்பு கொடுக்கணுங்க. ஆனா கொடுத்திருக்காரு சாதி அடிப்படையில் தான். அதுவும் பாருங்க, இன்னார் குறிப்பிட்ட இந்த சாதியை குறித்தே பாருங்க அவங்களுக்கு மட்டும்தான் உரிமை உள்ளதுன்னு தீர்ப்பை ஒரு நீதிபதி கொடுக்குறாரு. ஆனா இந்த பக்கம் பாருங்க, அதே தீர்ப்பு வழங்குற இடத்துல இருக்கிற ஒரு நீதிபதியோட தீர்ப்பு பாருங்க, இப்ப இருக்கிற இந்த சாதிய கட்டமைப்பு என்பது கடந்த நூறு ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டது. சாதிய அடிப்படையில் சலுகைகள், இந்த சாதிய அடிப்படையில் சலுகைகள் இடஒதுக்கீடு வழங்குவதே மக்களிடம் சாதி வெறி நிலைத்திருக்க காரணம். அப்ப இந்த ரெண்டு தீர்ப்பையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்க்கும்போது தான் நமக்கு வர சந்தேகம், முட்டையில் இருந்து கோழி வந்ததா அல்லது கோழியில் இருந்து முட்டை வந்ததா? நான் பெரியவன் நீ சின்னவன், நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் இந்த ஏற்றத்தாழ்வை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த வர்ணாசிரம தர்மமாக இருக்கட்டும், மனுஸ்மிருதியாக இருக்கட்டும், ஆகமங்களாக இருக்கட்டும், வேதங்களாக இருக்கட்டும், இல்ல ராமாயணமாக இருக்கட்டும், மகாபாரதமாக இருக்கட்டும், இல்ல எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா வேற எதுவாக இருக்கட்டும், இந்த சாதி கட்டமைப்பை குறித்து பேசப்படும் அனைத்து விஷயங்களும் பாருங்க, இந்த சாதி கட்டமைப்பை உருவாக்கிட்டு இதெல்லாம் உருவாக்குனாங்களா, இல்ல இதை போல விஷயத்தெல்லாம் உருவாக்கிட்டு அதில் எழுதப்பட்டதை போல இந்த சாதிய கட்டமைப்பை உருவாக்குனாங்களா, இல்ல நம்ம எல்லோரை விட அதிகமாக படித்த மிகவும் பொறுப்பான நீதி வழங்கக்கூடிய இடத்துல இருக்கிற அவங்க சொன்னதை போல நம்ம சமுதாயத்தில் இருக்கிற இந்த சாதிய கட்டமைப்பு என்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தான் உருவாக்குனாங்களாம். அப்படி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கின அந்த விஷயத்தை எதுக்காக தலையில தூக்கி சுமந்துக்கின இதை போல தீர்ப்பெல்லாம் இவர் கொடுக்குறாரு? அட காமிக ஆகமம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல எல்லாமே பாருங்க, இந்த சாதிய கட்டமைப்பை கட்டமைச்சு தான் வச்சிருக்காங்க. சாதி கட்டமைப்பை குறித்து எழுதப்பட்ட அந்த விஷயத்தை எதுக்காக ஒரு நீதிமன்றத்தில் நீதிபதி ரெஃபரன்ஸா எடுத்து தீர்ப்பு கொடுக்கணும்? அது எல்லாமே பாருங்க, நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பிரிட்டிஷ்காரனால் உருவாக்கப்பட்டது தானே. தூக்கி போட்டு நியாயமான தீர்ப்பு கொடுக்க வேண்டியதுன்னா யார் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் எந்த இடத்துக்கு வேணா வரலாம் சொல்லி. நமக்கு தேவை சமூகம் சுமூகமாக செயல்படுவதற்கு தொழில். அந்த தொழிலை எந்த பிறப்பின் அடிப்படையில் பிறந்தவங்க யாரா இருந்தா செஞ்சா என்னப்பா இப்போ அப்படின்னு தீர்ப்பெல்லாம் கொடுக்காம எதுக்காக பாருங்க சாதியின் அடிப்படையில் இதை போல ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
இப்ப இருக்கிற சாதி கட்டமைப்பு நூறு வருஷத்துக்கு முன்பாக உருவாக்கப்பட்டது. இந்த இடஒதுக்கீடு தான் பாருங்க, சாதி அடிப்படையில் வழங்குகின்ற சலுகைகள் தான் மக்கள் கிட்ட இருக்கிற சாதி வெறி நிலைத்திருக்க காரணம்னு சொல்ற இவங்களே பாருங்க ஒரு மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க. அவங்க மட்டும் கிடையாது, நிறைய நீதி வழங்குற இடத்துல இருக்கிற நிறைய பெரியவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அது முக்கியமா இவங்க கலந்துருக்கிறாங்க. இவங்க கலந்து கொண்ட அந்த கூட்டத்திலேயே ஒரு சார்வாள் இந்த பிறப்பின் அடிப்படையில் இருக்கிற குணத்தை குறித்து பேசுறாரு பாருங்க.
இந்த கேரக்டரிஸ்டிக் பை பர்த்னு சொன்னா இந்த காலத்துல பை பர்த்ன்றது எத்தையுமே சொல்லக்கூடாது, மனுஷன்ல எல்லாரும் சமம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறா. இல்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது அப்படின்னு சொன்னா அதை ஒப்புக்கொள்ள முடியாது, அதை ஒப்புக்கொள்ள முடியாது, அதை ஒப்புக்கொள்ள முடியாது. சாஸ்திரம் அதை அங்கீகரிக்கல. ஒவ்வொரு குலத்திற்கு ஓரொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் உண்டு அப்படின்றத சாஸ்திரம் வேதம் சொல்லுகிறது.
ம் ஒவ்வொருவருக்கும் பாருங்க ஒரு ஒரு குணம் இருக்கும். அந்த குணம் எல்லாமே பாருங்க பிறப்பின் அடிப்படையில் வருவது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, அதுவும் இவங்க எதிர்க்க பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு மைக்க பிடிங்க அவ கீழே தள்ளிட்டு என்னங்க பேசுறீங்க, இது எல்லாமே பாருங்க, தொழிலின் அடிப்படையில் நம்ம எல்லாம் பிரிஞ்சிருக்கிறோம். பிறப்பின் அடிப்படையில் நமக்குள்ள எந்த ஒரு பேதம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லி அங்கேயே சொல்லிக்கலாம் இல்லைங்களா?
நாம் உபயோகப்படுத்துகிற எல்லா பொருள்களிலும் ஒரு பர்த் கேரக்டரிஸ்டிக்ஸ் நாம எதிர்பார்க்கிறோம். அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை என்கிறது உண்டுன்னு நம்ம ஒத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் நம்முடைய மனிதன்ல மட்டும் தான் எல்லாரும் சமம் எல்லாரும் சமம்னு வாயால வெளியில சொல்லிட்டு போயிடுறோம். இப்ப நான் கேட்கிறேன், இப்போ ஒரு நாய் இருக்கு வளர்க்கிற வீட்டுல, இந்த நாய்க்கு ஏன் இதுதான் வளர்க்கணும் அப்படின்னு கேட்டா அதுதான் பெட்டாக்கா இருக்க முடியும். So within the characteristic of dog, அப்ப நம்ம ஏன் மனிதன்லயும் அந்த மாதிரி வித்தியாசம் இல்லைன்னு ஏன் சொல்லணும்னு கேட்கிறேன் நான்.
ஆனால் சார்வால் அதை போல பேசுறத சும்மா பார்த்துட்டு கை கட்டிட்டு கை தட்டிட்டு, இந்த சாதி கட்டமைப்பு என்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் உருவானது, இடஒதுக்கீடு கொடுக்கிற காரணத்தினால் தான் சாதி வரி மக்கள்கிட்ட நிலைத்து இருக்குன்னு சொன்னா எப்படிங்க?
எவன் உயர்ந்தவன் எவன் தாழ்ந்தவன்றதுக்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் பை பர்த் ஏற்பட்டு போயிடுறது, பை பர்த் ஏற்பட்டு போயிடுறது, பை பர்த் ஏற்பட்டு போயிடுறது.
சரி, பிறப்பின் அடிப்படையில் அல்ல தொழிலின் அடிப்படையில் வச்சுப்போமே, தப்பே கிடையாது. இப்போ அந்த கூட்டத்தில் இவர்களை போன்ற பெரியவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்களே, அது எப்படிங்க? சாதியின் அடிப்படையிலா, பிறப்பின் அடிப்படையிலா, அல்லது தொழிலின் அடிப்படையிலா? தெரியாதுங்க. ஏன்னா நமக்கு வந்து படிப்பு ரொம்ப கம்மி, அவங்களாம் நிறைய படிச்சிருக்காங்க. அதே போல பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு தான் இதே போல வரலாற்று ஆதாரத்தெல்லாம் ஆதாரமாக வைத்து சொல்றாங்க. அதனால கேட்கிறோம், இப்போ இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு என்ன காரணம்?
I'm a Brahmin. I'm a Brahmin.
நூறு வருடங்களுக்கு முன்பாக தான் இப்ப இருக்கிற சாதிய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது, ஊருக்குள்ள ஒருத்தர் சுத்தி நிற்பாரு, கழுத்துல போட மாட்டீங்கன்னு,
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அர்ஜென்ட்டா அர்ஜென்ட்.
எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம், ஆர்வ கோளாறு ஆழாக்குமலை. அவர்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்ல மாட்டாரு. ஏன் தெரியாதுன்னு சொல்ல மாட்டார்னா, சரியான பதில சொல்றவங்க எங்க தப்பாய் போயிருமோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக தெரியாத கேள்விக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். ஆனா பாருங்க, அவர் எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் நியாயமான உண்மையான நேர்மையான பதில் சொல்ல போறது இல்லை. அதனால தெரியாதுன்னு சொல்ல மாட்டாரு. வாய்க்கு வந்ததை அடிச்சு தள்ளுற ஆர்வ கோளாறு ஆழாக்குமலை. கோவில்ல பாருங்க, அந்த தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒருத்தருக்காக அந்த சிவன் கோயில்ல நந்தி நகர்ந்ததை பத்தி சொன்னாரு.
ஒரு கீழ் ஜாதியை சார்ந்த ஒரு மனிதர் சிவனை பார்க்க வந்த பொழுது, ஒரு கீழ் ஜாதியை சார்ந்த ஒரு மனிதர் சிவனை பார்க்க வந்த பொழுது அவருக்கு பார்க்க அனுமதி இல்லை என்று சொல்லும் பொழுது சிவனுக்கு சொந்தமான நந்தி அது உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து அருகாமைக்கு சென்று சிவனை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்ன தர்மம். இதெல்லாம் ஒரு ஒரு கோயிலையும் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு திருப்பாணாழ்வார் கோயிலுக்கு போனாலும் கூட அதை பற்றி பார்க்க முடியும்.
இப்ப இந்த இடத்துல நிறைய சந்தேகங்கள் இருக்கு. தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒருத்தர் சிவனை பார்க்கணும் அப்படின்றதுக்காக நந்தி நகர்ந்ததுக்கு பதிலா அந்த தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்தவனை கோயிலுக்குள்ளவே இட்டு போய்க்கலாமே. ஏன்பா நீயும் மனுஷன் தானப்பா, எதுக்குப்பா நீ வெளியே நின்று பார்க்கணும் நான் நகர்ந்ததுக்கு அப்புறம்? நம்ம எல்லாருமே பிறப்பின் அடிப்படையில் பிரிஞ்சு இல்லை, தொழிலின் அடிப்படையில் பிரிஞ்சிருக்கிறோம். அதனால பாருங்கப்பா, நாங்க எந்த அளவுக்கு உள்ள போறதுக்கு உரிமை இருக்குதோ அதே மாதிரி நீயும் உள்ள போறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து அவரை உள்ள கூட்டு போக வேண்டியதானே.
அவருக்கு பார்க்க அனுமதி இல்லை என்று சொல்லும் பொழுது சிவனுக்கு சொந்தமான நந்தி அது உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து அருகாமைக்கு சென்று சிவனை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்ன தர்மம்.
தாழ்த்தப்பட்டவா கேவலம்னா தாழ்த்தினவா எவ்வளவு கேவலம்.
முதல்ல ஆழாக்கு மேல சொல்ற அந்த சம்பவம் சில நூறு வருடங்களுக்கு முன்பாக நடந்திருக்கும். சில நூறு வருடங்களுக்கு முன்பாக எதுக்காக தாழ்த்தப்பட்ட மனுஷன் ஒருத்தர் ஒதுக்கி வைக்கணும்? என்ன பாருங்க, இந்த சாதிய கட்டமைப்பு என்பது நூறு வருஷத்துக்கு முன்பாக உருவானது, அதுவும் பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போனது. அப்ப பாருங்க, சில நூறு வருடங்களுக்கு முன்பாக இதே போல தாழ்த்தப்பட்டவன் ஒருத்தனை ஒதுக்கி வச்சிருக்கும் போது அப்ப அந்த காலத்திலிருந்தே பிரிட்டிஷ்காரன் இருந்திருப்பானோ?
ராமானுஜர் எப்ப பிறந்தாருங்க? மனிதர்களுக்குள்ள இருக்கிற இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக இருந்த ராமானுஜர் என்பவர் எப்ப பிறந்தாருங்க? நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்தாரா? ஏன்னா நூறு வருடங்களுக்கு முன்பாக இந்த ஏற்றத்தாழ்வு சாதிய கட்டமைப்பு உருவாகுதுன்னு சொல்லும் போது அப்ப இந்த நூறு வருஷத்துக்குள்ளதான் அவர் பிறந்தாரா? அதை எதிர்க்கிறதுக்காக நந்தனார் இருக்கார் இல்லைங்களா, இல்ல இருந்தார் இல்லைங்களா? நந்தனார் அவர்கள் இந்த சாதி அப்படின்னு ஒரு விஷயத்தினால் தான் அவர் கொடுமைப்படுத்தப்பட்டார். அப்ப அவரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்தாரா? சாதி என்பது காலம் காலமாக இருந்தது, நான் மறுக்கல, காலம் காலமாக இருந்தது. ஆனால் பாகுபாடு என்பது வெள்ளையர்கள் வந்த பிறகே வந்தது. எங்கிருந்து வந்து பார்க்கணும், எங்கிருந்து வந்துச்சு? நீங்க எல்லாரும் தூக்கி பிடிக்கிற வெள்ளைக்காரன் மூலமா தான் வந்தது.
நம்ம எங்கிருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு, நம்ம மறுக்கல, பாகுபாடு இருக்குது, அதே நம்ம மறுக்கல. எங்கிருந்து வந்துச்சு? வெள்ளை நீங்கெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கிட்ட தான் வந்துச்சு.
இந்த இடத்துல பாருங்க, அவர் பேசுற விஷயத்தை உத்து கவனிக்கும் போது நல்லா தெரியும். காலங்காலமாக பாருங்க இந்த சாதிய கட்டமைப்பு இருந்தது, நாங்க தான் உருவாக்கி வச்சிருந்தோம். அப்படி உருவாக்கி வைக்கப்பட்டது எல்லாமே பாருங்க உன் தலைவிதி காரணம், நீ இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு கடவுளால் எழுதப்பட்டது. நாங்க எப்பவுமே உயர்ந்த இடத்துல இருக்கணும், உயர்ந்த இடத்துல இருக்கிற எங்களுக்கு எல்லாருமே நீங்க எல்லாருமே சேவை செய்யறதுக்காக கடவுளால் படைக்கப்பட்டவங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தலையில திணிச்சி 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 அமைக்க வச்சிருந்தோம். பாகுபாடு என்பது வந்ததுன்னு சொன்னார் இல்லைங்களா, அதுக்கு பேரு பாகுபாடு கிடையாதுன்னா அதுக்கு பேரு விழிப்புணர்வு.
ஒரு சமூகத்தையே காலங்காலமா சாகடிச்சுட்டே இருக்குமே, நமக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்க போறது?
மக்களிடையே வந்த அந்த விழிப்புணர்வு தான் பாருங்க சார்பார்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரியே பிரிட்டிஷ்காரன் பக்கம் திருப்பிக்கிறாங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
சரி, பிரிட்டிஷ்காரன் பக்கம் திருப்புறாங்க இல்லைங்களா? நூறு வருடங்களுக்கு முன்பாக தான் இந்த சாதி கட்டமைப்பு இருக்கு. அதுவும் பாருங்க பிறப்பின் அடிப்படையில் அல்ல, தொழிலின் அடிப்படையில் அப்படின்ட்டு. அப்ப பாருங்க, பிறப்பின் அடிப்படையில் தான் இதை போல இந்த சாதி கட்டமைப்பெல்லாம் உருவாயிருக்குன்னு யார் யார் பேசியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே தண்டனை கொடுங்க. முதல்ல இவருக்கு தான் தண்டனை கொடுக்க வேண்டியதா இருக்கும். இந்த பக்கம் கோட்சே பாட்டி கோவில்ல பூஜை பண்ற சார்பாள்கள்லாம் பாருங்க, அபூர்வ ஜென்மத்துல பண்ண புண்ணியம், அவெல்லாம் வசந்த இடத்துல இருக்கா.
Yes, that is, we have to say it with authority. Yes, சாமியை தொட்டு பூஜை பண்ற அவர் அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. அந்த கர்மா அக்கவுண்ட்னால தான் இன்னைக்கு ஒரு குருக்கள் அவ்வளவு வசந்த இடத்துல பிறந்திருக்கார்.
ஏங்க இதை போல மனிதர்களுக்குள்ள வந்து பிறப்பின் அடிப்படையில் ஏற்ற தாழ்வு பாக்குறீங்க, தொழிலின் அடிப்படையில் அவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்பாக உருவாக்கப்பட்டது. இதை போல நீங்க பூர்வ ஜென்மத்தெல்லாம் இழுத்து பேசிய குற்றத்திற்காக உங்களுக்கு சட்டப்படி நாங்க தண்டனை கொடுக்குறோம் சொல்லி அந்த மாதிரி தண்டனை கொடுங்க.
ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் அவமானப்படுத்தியுள்ளார், கொச்சைப்படுத்தியுள்ளார்.
அந்த ராமாயண மகாபாரதம்லாம் யாருப்பா இதை போல ஏற்றத்தாழ்வுகளை குவிச்சு வச்சு எழுதியிருக்கிறது? யார் யாரெல்லாம் எழுதுனாங்களோ அந்த ஆத்தர்லாம் இப்ப இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் பாருங்க, அந்த ஆத்தரோட தலைமுறையெல்லாம் யார் வாழ்ந்துருக்காங்கன்னு தோண்டி துருவி கூட்டு வந்து அவங்க எல்லாம் விசாரிங்க. எப்படி உங்க முன்னோர்கள் இதை போலாம் எழுதி வச்சாங்க? எத்தனை வருஷத்துக்கு முன்பாக எழுதுனாங்க? நூறு வருஷத்துக்கு முன்பாகவா இல்ல நூறு வருஷத்துக்கு அதை விட பின்னாடி எழுதுனாங்களான்ற ஒரு விசாரணை எல்லாம் பண்ணுங்க. பண்ணவே முடியாது, யாரையும் கேள்வி கேட்க முடியாது. இதை போல பேசினாலும் யாரையும் உங்க தண்டிக்க முடியாது. ஏனென்றால் நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவங்களே பாருங்க தீர்ப்பை மாத்திட்டாங்க. சாதி அடிப்படையில் சலுகைகள் வழங்குற காரணமே பாருங்க, மக்களிடம் நிலைத்திருக்கும் இந்த சாதி வெறின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதுக்கு ரெஃபரன்ஸா ஒரு புக்கை எழுத்தாங்க. Moments in a history of reservation அப்படின்ற ஒரு கட்டுரையில வந்த விஷயத்தை ரெஃபரன்ஸா வச்சு தான் இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக தீர்ப்பு கொடுத்தேன்னு சொல்லி ஒரு புது வரியை அந்த தீர்ப்புல ஆட் பண்ணாங்க. ஆனா இவங்க மேற்கோள் காட்டி சொன்ன அந்த movement in a history of reservation அப்படின்ற அந்த கட்டுரையில இவங்க சொன்ன வரி இல்லவே இல்லை. இல்லாத ஒரு வரி அந்த கட்டுரையில் இருந்ததை போல இந்த கட்டுரையை மேற்கோள் காட்டி தான் நான் சொன்னேன்னு எதை வச்சு சொன்னாங்கன்னு தெரியாது. திருத்தம் செய்யப்பட்ட ரெண்டாவது விஷயம், கடந்த நூறு ஆண்டுகளில் தான் பாருங்க இப்ப இருக்கிற சாதிய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதையும் திருத்திட்டாங்க. லைவ் லா இந்தியா உறுதி பண்ணிக்காங்க இந்த மாற்றி அமைக்கப்பட்ட தீர்ப்பை குறித்து. சாதி அமைப்பு கடந்த நூறு ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டது அப்படின்ற அந்த வரியை தூக்கிட்டு சாதிகளை வகைப்படுத்தும் முறை மிக சமீபத்தில் உருவானது. சாதிகளை வகைப்படுத்தும் முறை மிக சமீபத்தில் உருவானது. வருஷத்துல அவங்களுக்கு குறிப்பிடல, இந்த தடவை எஸ்கேப் ஆயிட்டாங்க. வருஷத்தை குறிப்பிடாமல் சாதிகளை வகைப்படுத்தும் முறை மிக சமீபத்தில் உருவானது. வரலாற்று ரீதியாக எதுவுமே தெரியாம இதே போல தீர்ப்பெல்லாம் சொல்றாங்கன்ட்டு பல வகையான எதிர்ப்புகள் வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொன்ன தீர்ப்புல இருந்து வரியெல்லாம் தூக்கிட்டாங்க. ஆனா இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிறவங்க ஒரு விஷயத்தை குறித்து பேசும்போது, உதயநிதி அவர்களை குறித்து சொல்றாங்க, ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிறவங்க ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசும்போது பின்னாடி வர விளைவுகளை யோசிச்சு பேசணும். பொறுப்பான பதவியில் இருக்கிறவங்க தங்களோட பொறுப்பை உணர்ந்து பொறுப்பை உணர்ந்து பேசணும்னு தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கும் அது பொருந்தும் இல்லைங்களா? இப்போ இந்த தீர்ப்பை மாற்றி எழுதியதற்கு பிறகு சரி, அந்த தீர்ப்பை மாற்றி எழுதவே வேண்டாங்க. ஒன்னே ஒன்று விஷயம், இப்போ இந்த இடஒதுக்கீடு இருக்கிற காரணத்தினால்தான் மக்களிடம் சாதி வரி நிலைச்சி இருக்குன்னு சொல்லும்போது இப்போ நாளைக்கே இந்த இடஒதுக்கீடை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே எல்லாருக்கும் சமம் ஆயிடுமா? இடஒதுக்கீடு வந்த காரணம் என்னன்னே தெரியாம வரலாற்று ரீதியான விஷயத்தை புரியாமையே இதே போல தீர்ப்பெல்லாம் தப்பு தப்பா அவசரப்பட்டு கொடுத்துட்டு இப்ப பாருங்க திருத்துற நிலைமைக்கு வந்திருக்காங்க. இடஒதுக்கீடு கொண்டு வந்ததற்கு காரணமே எந்த சாதியின் அடிப்படையில் அவங்கள அடக்கி ஒடுக்கி உட்கார வச்சிருந்தாங்களோ அதே சாதி அடிப்படையிலேயே, அதே சாதியின் பெயரிலேயே பாருங்க அவங்க மிக உயர்ந்த இடத்துக்கு போகணும்ட்டு இந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்தாங்க. எல்லாருக்கும் எல்லாம் போய் சேரணும்னு சொல்லி இடஒதுக்கீடு கொண்டு வந்ததுக்கு காரணம் மக்கள் கிட்ட சாதி வெறி நிலைத்திருப்பதற்கும் அல்ல, சாதி வெறியை ஊட்டத்துக்காகவும் கிடையாது. ஆனா பாருங்க, எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சவங்க, எவ்வளவு பெரிய பொறுப்பான பதவியில இருக்கிறவங்க இந்த இடஒதுக்கீடுக்கு இந்த மாதிரி ஒரு டெபினிஷன்லாம் கொடுத்துட்டு
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
இதே போல புதிய புதிய கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லைங்களா? நூறு வருஷத்துக்கு முன்பாக தான் இதே போல கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி வைக்கப்பட்டது அப்படின்ட்டு. அப்ப அவங்களே வந்து ஒரு முடிவை சொல்லட்டுமே, முட்டையிலிருந்து கோழி வந்ததா இல்ல கோழியிலிருந்து முட்டை வந்ததா?
தெரியாது தெரியாது தெரியாது.
நண்பர்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களும் சொல்லுங்க, தப்பே கிடையாது. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லாம் அதி அற்புதமான புதிய புதிய கண்டுபிடிப்புகளை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.